Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என்னை பற்றின ஒரு சில விஷயங்களை பற்றி தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா ரீசன்ட் டைம் நம்மளுடைய சேனல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக க்ரோத் ஆகி போயிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அதில் ஒரு சில பேர் வந்து என்னை பற்றி நிறைய கேட்குறீங்க. நீங்கள் எம்காம் படிச்சுட்டு வந்து இந்த வேலை செய்கிறீங்களே, தென் நீங்கள் எந்த ஊர், உங்களுக்கு பேக் பெயின் இல்லையா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. தென் அதுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். தென் என்னை பற்றி சேம் வந்து நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணும் போதே நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பட்டு இப்போ ரீசெண்டாக வர சப்ஸ்கிரைபர் வந்து அந்த வீடியோஸை வந்து பார்க்குறது கிடையாது. நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க, அதனால் இந்த வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தால் மட்டும் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள், இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பார்த்திங்கன்னா இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்குற சாரீ எல்லாமே பார்த்திங்கன்னா என்னுடைய சாரீ தான். இந்த ப்ளூவும் இந்த க்ரீனும் மட்டும் சாரியாக வச்சுட்டு அந்த கோல்டன் கலரில் இருக்கிற சாரியை வந்து மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணலான்னு இருக்கேன். மேக்ஸி யாருக்கு வேணுமோ கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். தயவு செஞ்சு டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு கமெண்ட்டில் வேறு மாதிரியெல்லாம் கேட்காதீங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் பாருங்கள். என்னுடைய நேம் பார்த்திங்கன்னா பிரியா. நான் வந்து டென் இயர்ஸ் வந்து அக்கௌண்ட்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். டிவைன் எக்ஸ்போர்ட் சொல்லிவிட்டு எக்ஸ்போர்ட்டில் அக்கௌண்ட்ஸில் இருந்தேன். மேரேஜ் ஆகிட்டு ஒரு செவன் டு எயிட் மந்த்து நான் ஜாப் போயிட்டு தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு பேபி ஃபார்ம் ஆனதுனால அதுக்கப்புறம் என்னால் ஜாப் போக முடியல. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு குழந்த தான் முக்கியம். ஸோ அப்படியே பார்த்துட்டு மோர் தென் எயிட் இயர்ஸ் இப்போ போயிடுச்சு. எட்டு வருஷம் கழித்து எனக்கு ஒரு ஜாப் போகணும் அப்படின்ட்டு ஒரு யோசனை வந்தது. இப்போ பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து வெளியே ஜாப் போகிறதுக்கு அலோவ் பண்ணல. ஏன்னா ரெண்டு குழந்தைங்களாயிட்டாங்க. நான் ஏன் ஜாப் போகணுன்னு டிசைட் பண்ணேன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்காக தான். ஏன்னா லாஸ்ட்டு ஒரு one and half years back பார்த்திங்கன்னா என்னோடய அப்பா வந்து இறந்துட்டார். எல்லா பொண்ணுங்களுக்கும் பிடிக்கிற மாதிரி எனக்கு எங்கள் அப்பானா ரொம்ப ரொம்ப உயிர். அது சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அதை வந்து சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா வந்து எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்க அப்பா தான் ஹீரோ, அவங்க அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். பெண் பெ பொண்ணுங்கனாலே அப்பா தான், அது எல்லாருக்குமே தெரியும். பட் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அப்பாவோட அந்த லாஸ்ட்டு இறக்குற அன்னைக்கு நடந்த சில மூமெண்ட்ஸ் தான் என்னால் மறக்க முடியாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் போயிட்டேன். சேம் டைம் வந்து என்ன பண்ணுறது, வீட்டிலே இருந்தேன்னா எனக்கே தெரிஞ்சிருச்சு, நம்ம இதுக்கு மேலே வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தேன்னா அவ்வளோதான். அதாவது குழந்தைங்க ஒரு சில விஷயங்கள் பண்ணால் கூட அவ்வளோ இரிட்டேட்டிங் ஆகுது. அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் போயிட்டேன். அதாவது லோன்லியாக ஒரு இடத்துல இருக்கணும் அந்த மாதிரியெல்லாம் மனசு போயிடுச்சு. சரி ஓகே, ஒரு சேஞ்சஸ்க்கு வெளியே போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி ஜாப் போகலான்னு ட்ரை பண்ணும்போது ஹஸ்பண்ட் வந்து இல்லைம்மா குழந்தைங்கள பார்த்துக்கணும், நீ வீட்டில் இருந்து எதுனா பண்ணுறதா இருந்தால் பண்ணு, பட் ஜாப் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால தான் நான் இந்த டைலரிங்கை வந்து சூஸ் பண்ணேன்.
டைலரிங் வந்து பிஃபோராக எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்கனே வழிய மிஷின்லலாம் நான் வந்து யூஸ் பண்ணது கிடையாது. நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன், டைலரிங் வந்து நான் கிளாஸ் போயெல்லாம் நான் கற்றுக்கல. என்னுடைய ஃப்ரெண்டு வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. சேம் வந்து அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். நானாக கற்றுக்கிட்டது தான். வீடியோஸ் பார்த்து, தென் என் வீட்டு வெளியே ஒருத்தவங்க இருக்காங்க டைலர்ஸ், ஒரு தேர்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், அவங்கக்கிட்ட ஒரு சில டவுட்ஸ் கேட்டு அந்த மாதிரி நான் வந்து டைலரிங் கற்றுக்கிட்டு தான் வந்து டைலரிங் ஸ்டார்ட் பண்ணேன். நெக்ஸ்ட்டு நல்லா தெரிஞ்சதுக்கப்புறம், நல்லா பழகுனதுக்கப்புறம் வந்து வெளியே வாங்கி ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. ஏன்னா வந்து வெளியே நம்ம ஒரு வேலைக்கு போனோம்னா அந்த ஆன் டைமுக்கு ஒரு நைன் ஓ கிளாக் இல்லை டென் ஓ கிளாக் நம்ம அந்த ஜாப் போக வேண்டியது இருக்குது. ஏன்னா நான் டென் இயர்ஸ் ஜாப் போனதுனால அதையும் இப்போ வேலை செய்யறதையும் கம்பேர் பண்ணும் போது எனக்கு வந்து இது ரொம்ப பெஸ்ட்டாக தோணுது. ஏன்னா டென் ஓ கிளாக் நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கணும். தென் சிக்ஸ் ஓ கிளாக் சொல்லுவாங்க, பட் சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகிடும். கிளம்புறப்போ அவங்கள கிட்ட வேற போயிட்டு கிளம்புறோம் சார் அப்படின்னு சொல்லும் போது வர ஒரு இரிட்டேட்டிங் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து ஜாப் போகிறவங்களுக்கு மட்டுமே தெரியும். அந்த மாதிரி யார் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா என்னுடைய இஷ்டம், நான் என்னுடைய வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு என் குழந்தைங்கள பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரீ டைமில் எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு பிடிச்சா பண்ணுவேன், இல்லையா எடுத்து வச்சுட்டு ரெஸ்ட் எடுப்பேன். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான். இப்போ ரீசண்டாக யாராவது ஜாப் போகணுன்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது அதிக தேவையில்லை, ஆனால் எனக்கு ஒரு ஜாப் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்கிறேன். வீட்டில் இருந்து பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு சாய்ஸ் எடுத்துக்குங்க, அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டானது. எனக்கு பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஆம்பளை பசங்க தான். பெரிய பையனுக்கு எட்டு வயசு ஆகுது, சின்ன பையனுக்கு வந்து மூணு வயசு ஆகுது. பேக் பெயின் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டுமே ஆப்ரேஷன் தான் எனக்கு. பேக் பெயின் இல்லையான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக பேக் பெயின் இல்லாமலாம் இருக்காது. பேக் பெயினாக இருக்குது, உடம்பு டயர்டாக இருக்குது அப்படின்னு நம்ம ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோன்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகிடும். நான் வந்து இந்த டைலரிங்கில் இறங்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு முதல் வேலையாக சாப்பிட்டு நல்லா தூங்கிடுவேன். அப்படி தூங்கி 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 வெயிட் ஓவராகிடுச்சு. வெயிட்டு ஏறுறதை பற்றி ஒன்றும் இல்லை, ஏன்னா நம்ம தான் நம்ம வெயிட்டை சுமக்க போகிறோம், பார்க்குறவங்க கிடையாது. ஆனால் அதால் வர ஹெல்த்து இஷ்யூஸ் வந்து பெரிய லெவலில் வரும். இப்போ ரீசன்ட் டைமில் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே வருதுன்னா அதுக்கு டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அதிக வெயிட்டால் தான் வருதுன்றாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பயந்து வந்துடுச்சு. ஏன்னா குழந்தைங்க, குட்டி குட்டி குழந்தைங்க இருக்காங்க, நம்மளை நம்பி வந்திருக்காங்க. நம்ம அவங்களுக்கு ஒரு லெவல் வரைக்குமாவது சப்போர்ட்டாக இருக்கணும். ஸோ ஹெல்த்தில் வந்து கான்ஷியஸாக இருக்கணும். நாங்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு பேர், மூணு ஆம்பளை பசங்க, ரெண்டு பொம்பளை பசங்க. நான் நாலாவது, எனக்கு அப்புறம் ஒரு தம்பி இருக்கான்.
எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாமே சைல்டுஹுட் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு தான் இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகுறாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் படித்த ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூட இப்போ வரைக்குமே பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து காண்டாக்டில் தான் இருக்காங்க. அந்த வகையில் நான் ரொம்ப லக்கின்னு தான் சொல்லணும். பட் நம்மளுக்கு ஆஃப்டர் மேரேஜ் வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் காண்டாக்ட் வரும்ல, அப்போ வந்து நான் வந்து செலக்டடாக தான் பழகுவேன். ஏன்னா எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கள்ல. இப்போ நம்ம பழகுனவங்க ஒருத்தவங்கக்கிட்ட வந்து எப்படி சொல்கிறது, பழகிறதுக்கும் புதுசாக ஒருத்தவங்கக்கிட்ட பழகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. தென் பிஃபோர் மேரேஜு நம்ம ஒருத்தவங்கக்கிட்ட டீப்பாக இருக்கிறதுக்கும் ஆஃப்டர் மேரேஜ் ஒருத்தவங்கக்கிட்ட டீப்பாக இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிஃபோர் மேரேஜ்னால் சப்போஸ் எதுனா ஒரு இன்சிடெண்ட்டோ ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா அது நம்மளை பேஸ் பண்ணது. பட் ஆஃப்டர் மேரேஜ் அப்படி கிடையாது. போய் கையை கட்டி நம்ம ஹஸ்பண்ட்டை நிற்கணும், இந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஆகிடுச்சின்னு தேவையே கிடையாது. ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்கலைன்னா டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுவேன். என்னென்னா என்ன அப்படின்னு கூட வச்சுக்க மாட்டேன், டோட்டலாகவே அவாய்ட் பண்ணிவிடுவேன். இதுதான் என்னுடைய கேரக்டர். பட் பிடிச்சிடுச்சுன்னா லைஃப் லாங் அவங்களே என்னை வேண்டான்னு சொன்னாலும் நானாக வாலண்ட்ரியாக போய் போய் பேசுவேன். என் மேலே தப்பே இல்லைன்னா கூட நான் கண்டிப்பாக போய் சாரி கேட்டுருவேன். ஏன்னா அவங்கக்கிட்ட என்னால் பேசாமல் இருக்க முடியாது. அந்த மாதிரி பர்டிகுலராக ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப லாங் தான், யாருமே கிட்ட கிடையாது. யாருமே பார்த்து பேசுகிற தூரத்துலலாம் யாருமே கிடையாது. ரொம்ப ரொம்ப லாங்கு. ஒன்று வந்து யூஎஸில் இருக்குது. ஒரு ஒரு பையன் வந்து அவனும் ரொம்ப க்ளோஸாக வந்து அபு அபுதாபியா அந்த இடத்துல இருக்காங்க. பேர் கூட எனக்கு சரியாக வாயில் வரல. அபுதாபி அந்த இடத்துல இருக்காங்க. இன்னொரு ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா என் ஏரியாவே, என் ஏரியாவாக இருந்தால் கூட நான் ரொ பார்த்து பேச சான்சஸ் இல்லை. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமும் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு சைடு. நான் அம்மா வீட்டுக்கு போனால் கூட அங் அவங்கள பார்க்க முடியாது. ஏன்னா அந்த டைமில் அவங்க அவைலபிளாக இருக்க மாட்டாங்க. ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கூட நம்ம காண்டாக்டில் இல்லைன்னா கூட இப்போ வரைக்கும் டீப் தான். லேடிஸ்னால் எல்லோரும் சொல்லுவாங்க, நான் நிறையா பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, தேவையில்லாத செலவுகள் அப்படி நிறைய பேர் ஒரு சில பேர் சொல்லுவாங்கள்ல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு இருக்க ஹேபிட்டு, நான் பிஃபோர் மேரேஜும் சரி என் வீட்டில் அப்படி தான் என்னை வளர்த்துனாங்க. நாங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு பர்டிகுலராக ஒரு பத்து ட்ரெஸ்ஸு எடுக்கிறோன்னா அந்த ட்ரெஸ்ஸை வச்சு தான் நான் அந்த வருஷம் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுவேன். பர்டிகுலராக தீபாவளி, பொங்கல், கல்யாண நாள், பிறந்த நாள் அப்படின்னாலாம் நான் போய் எடுக்க மாட்டேன். ஸ்டில் என் பசங்களுக்கும் நான் அதே தான் ஃபாலோ பண்ணுறேன். என்னை சுற்றி இருக்க ஒரு சில பேர் என்ன கமெண்ட் அடிப்பாங்கன்னா, எதுவுமே இல்லாத மாதிரியே காமிக்குது பாரு, இது இவ்வளோ இருக்குது, என்ன ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குது பாரு அப்படிலாம் பேசுவாங்க. நான்லாம் அதெல்லாம் காதுலேயே வாங்கிக்க மாட்டேன். ஏன்னா வந்து முதல்ல அவங்க நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. அவங்க யார் நம்மளை பற்றி பேசுகிறதுக்கு அப்படின்ற தாட்டில் தான் நான் எப்போவுமே இருப்பேன்.
நாலு பேர் என்ன சொல்லிடுவாங்க, அந்த நாலு பேர் யாருன்னு கூட நான் ஒரு கண்டென்ட்டில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த நாலு பேர் பார்த்திங்கன்னா சும்மா வெட்டியாக வேலை இல்லாமல், எந்த இதுவும் இல்லாமல், மற்றவங்க மேலே கெட்ட எண்ணத்தில் பொறாமையில் இருக்கவங்க தான். அவங்கெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாதவங்க, இக்னோர் பண்ணிட்டு போயிடணும். அது வந்து நம்ம நம்மளை சுற்றி இருக்கவங்கன்னு தான் கிடையாது, நம்ம ரிலேஷன்லேயே ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்க நம்ம பக்கத்தில் இருக்க மாட்டாங்க, ஆனால் நம்மள நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் கூட இருக்கிறாங்க. ஜஸ்ட்டு இக்னோர் பண்ணிவிடுங்க. அதாவது நம்மளை எதிர்க்கிறாங்க, நம்மளை பற்றி கேவலமாக பின்னாடி வந்து பேசுகிறாங்க, ஆனால் முன்னாடி நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்கன்னா அவங்க வந்து தப்பானவங்கன்னு சொல்ல சொல்ல முடியாது. நம்ம கரெக்டாக இருக்கோம். அதனால தான் அவங்களுக்கு வந்து அவங்களால முடியாத ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறதுனால நம்மளால் முடியல, பட் நம்ம ஈக்குவலில் இருக்காங்க, நம்மளால் முடியல, ஆனால் அவங்க செய்கிறாங்க அப்படின்ற ஒரு ஒரு ஏக்கத்தில் கூட அவங்க அந்த மாதிரி பேசலாம். ஸோ இக்னோர் பண்ணிவிடுங்க. அனாவசியமான செலவு வந்து நான் எப்போவுமே பண்ண மாட்டேன். என்னுடைய லிமிட் எது, எனக்கு எது தேவை, இதை மட்டும்தான் நான் எப்போவுமே மைண்டில் வச்சுக்குவேன். ஆடம்பரமாக காமிச்சிக்கணும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னா, இப்போது நிறைய பொண்ணுங்களுக்கு இருக்க ஒரு விஷயமே சொல்லலாம். ஒ ஒருத்தவங்க ஒரு பொருள் வாங்கிட்டாங்க, இல்லை ஒருத்தவங்க வீட்டில் ஒரு பொருள் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு பொருளோ ஏதோ ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட இருக்குது, நம்மக்கிட்ட இல்லைன்ட்டு நான் யோசிக்க மாட்டேன். இன்னொன்று அவங்கக்கிட்ட இருக்குது, நம்மக்கிட்ட வேணும்னு நான் நினைக்க மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு எது தேவையோ அது மட்டும்தான் வச்சுக்குவேன். தேவை இப்போ ஒரு ஒரு நல்ல பொருளே என்கிட்ட இருக்க வச்சுக்கோங்களேன், ஆனால் அது எனக்கு யூஸ் இல்லைன்ற பட்சத்தில் எனக்கு பிடிச்சவங்களை கூப்பிட்டு நான் கொடுத்துருவேன். இந்தாங்க எனக்கு யூஸ் இல்லை, இதை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துருவேன். அதே மாதிரி இப்போ நம்மளுக்கு ஃப்ரீயாக ஒரு பொருள் வருது அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன், ஆனால் அதை பார்ப்பேன். ஃப்ரீயாக வருதுன்றதுனால எல்லாமே வாங்கி வச்சுக்க மாட்டேன். எனக்கு அது தேவையா அப்படின்றத தான் நான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். தேவையில்லாத பட்சத்தில் நான் வாங்கி கையில் கூட வாங்க மாட்டேன், இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அது வந்து என்கிட்ட இருக்க ஹேபிட்டு. என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சொல்லுவாங்க, எனக்கு இந்த ஹேபிட் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ப்ரௌடாக தான் இருக்கும். Then next பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப வீட்டில் பர்ஃபெக்டாக இருப்பேன் அப்படிலாம் கிடையாது. எனக்கு தோணும் போது க்ளீன் பண்ணுவேன், எனக்கு தோணாத போது விட்டுருவேன். தென் ஹெல்த்தியான பொருளை சாப்பிடணும் பசங்க அப்படின்றதுல கொஞ்சம் கான்ஷியஸாக இருப்பேன். ஏன்னா ஹெல்த்தி இல்லாததுனால தான் இப்போ நிறையா ப்ராப்ளம் வருது ஹெல்த் வைஸு. ஸோ ஹெல்த்தியாக சாப்பிடணுன்னு மட்டும் நினைப்பேன். முடிஞ்ச அளவுக்கு செய்வேன், முடியாத பட்சத்தில் படுத்து நல்லா தூங்கிடுவேன், அவ்வளோதான்.
இந்த யூடியூப் சேனல் ஏன் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றத நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீஃப்க்கு தான். அதாவது மிஷினில் நான் உட்காந்து ஸ்டிச் பண்ணால் கூட என்னுடைய எண்ணங்கள் வந்து பழைய மாதிரி எதை எதை பேஸ் பண்ணி நான் ரொம்ப ஃபீல் பண்ணனோ அது பின்னாடியே எனக்கு போக ஆரம்பிச்சுது. அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயம் நினைப்போம், இல்லை எதுனா ஒரு ஃபோன் பேசுவோம், ஆட்டோமேட்டிக்காக கால் நம்ம வீட்டுக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் வந்து நான் என்ன தான் ஸ்டிச் பண்ணால் கூட கையோ என்னவோ வேலை செய்யுது, ஆனால் மைண்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த வேதனையில் போயிட்டே தான் இருந்தது. ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாகவே ஆகலை. ஹெல்த்து இஷ்யூஸ் நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ ஹெல்த்து இஷ்யூஸ் வர ஆரம்பித்து வெயிட்டு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டேன். ஹெல்த் இஷ்யூஸ்னால் பெரிய ஹெல்த்து கிடையாது, இஷ்யூஸ்லாம் கிடையாது. யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட அந்த மென்சன்ஸ் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிது. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எந்த பிரச்சனையும் கிடையாது உங்கள் உடம்புல, ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைச்சிக்குங்க, வெயிட் கம்மி பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியானாலே வெயிட் கம்மியாயிடும், ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியானாலே ரெகுலராக உங்களுக்கு ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு கம்மி பண்ணிக்கோங்கன்னாங்க. ஸோ நான் வந்து என்ன நினச்சேன்னா, கைக்கு வேலை கொடுத்தது தப்பு, நம்ம மைண்டுக்கு வேலை கொடுக்கணும். மைண்டு பிஸியாக இருந்தால் தான் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து யோசனை மற்ற கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியே வர முடியுன்றதை யோசித்து தான் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அதை படி அதை வச்சு நான் நிறைய படிக்க ஆரம்பித்தேன். சும்மாலாம் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ண முடியாது. அதாவது ஒரு ஃபேஸ் காமிச்சு ஒரு டான்ஸு இல்லை ஃபேமிலி விலாகு அந்த மாதிரியான இதெல்லாம் போடுறது வந்து எனக்கு நான் இந்த ஒரு வருஷத்தில் கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் ஈஸி தான். பட் ஃபேஸ் காட்டாமல் ஓரளவுக்கு க்ரோத் ஆகி நம்மளுடைய திறமையை மட்டுமே வச்சு மேலே வர்றதுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரே ஒரு முறை நினச்சேன், எவ்வளோ பெரிய விஷயத்த ஒன்றுமே யோசிக்காமல் நம்ம காலை வச்சுட்டேன்டா சாமி கடவுளே அப்படின்லாம் யோசித்தேன். பட் வச்சிட்டோம், பின் வாங்கிட்டேன்னா பின்னாடி பேசுகிறதுக்கு என் பின்னாடி சொல்லவே தேவையில்லை, ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. பட்டு எனக்காக ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன், அதில் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருந்தேன். அதை பற்றி நான் லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன். எந்த மாதிரியான கண்டென்ட்டு, எது எது மாதிரியான வீடியோஸ் போட்டால் நம்ம இதில் க்ரோத் ஆகலாம் அப்படின்றத பார்த்து போ போட ஆரம்பித்தேன். இப்போ காட் கிரேஸ் ஓரளவுக்கு க்ரோத் ஆகி போயிட்டுருக்கு. மானிட்டேஷன் அப்ளை ஆகிருக்கு. ரொம்ப ரொம்ப thanks N subscriber and ஃபேமிலிக்கு. பட் ஸ்டில் வந்து அதில் பேமெண்ட்லாம் எதுவும் வரலை. பேமெண்ட் வர்றதுக்கு இன்னும் வந்து ஒரு த்ரீ ஃபோர் மந்த் ஆகும். ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து சிக்ஸ் டு எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். தென் அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடுறத பொறுத்து தான் அப்படின்னு தான் சொன்னாங்க. எனக்கு சரியாக தெரியல. பட் ஸ்டில் இதிலேருந்து நான் வந்து ஒரு ஒரு பைசா கூட அந்த மாதிரிலாம் எதுவுமே வாங்கலை.
ஏதாவது ட்ரை பண்ணணும், ஏதாவது ஒரு இன்கம் பார்க்கணும் வீட்டில் இருந்துகிட்டே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சின்ன டிப்ஸாக சொல்கிறேன். உங்களுடைய திறமையை நம்புங்க. உங்களுக்குன்னு திறமை எதுவுமே இல்லைன்னா ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச திறமையை வளர்த்துக்குங்க. அதை பேஸ் பண்ணி சம்பாதிக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களை சுற்றி இருக்கவங்க பார்க்குறாங்க, கண் திருஷ்டியாவது ஃபஸ்ட்டு இந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நம்மளுடைய உழைப்பு திறமை வச்சு நம்ம முன்னுக்கு வரோம். அதை பார்த்து அவங்க நினச்சாங்கன்னா அது அவங்களுக்கே பல மடங்காக திரும்பும். ஸோ நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, இக்னோர் பண்ணி விட்டுருங்க. உங்களுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு முன்ன வாங்க. திறமை முயற்சி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ்ன்ற விஷயத்துக்கு போயே ஆவீங்க, யாராலையும் தடுக்க முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.